Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை அற்புதமாய் நடத்தி சகல நன்மைகளையும் உங்களுக்கு பரிபூர்ணமாய் தருவாராக. வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன்.
சங்கீதங்களின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல,
சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். பாக்கியவான் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்ற அர்த்தம். யார் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாம்? சிறுமைப்பட்ட மக்கள் மேல் சிந்தை உள்ளவர்கள். இந்த வாரம் கிறிஸ்துமஸ் வாரம். கிறிஸ்துமஸ் என்றாலே நாம நம்ம சந்தோஷப்படுத்துறது மாத்திரமல்ல, நாம் மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்துவதுதான் கிறிஸ்துமஸ். நம்மை சுற்றிலும் ஏழைகள், எளியவர்கள், விதவைகள், கைவிடப்பட்டவர்கள், வியாதியஸ்தர்கள், இப்படி பல பேர் இருக்கிறார்கள். விசாரித்து அவர்களுக்கு வேண்டியதை எதையாவது செய்து, நம்மால முடிஞ்ச எதையாவது செய்து அவர்களுக்கு ஆறுதலை சொல்லுவதுதான் கிறிஸ்துமஸ். அதுக்காக தான் ஆண்டவர் இயேசு வந்தார். அந்த வேலையை நாமும் செய்யணும். அப்படி அவர்கள் மேல சிந்தை வைத்து அப்படி நம்ம அவர்களை ஆறுதல் படுத்தும் போது, அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை நாம செய்யும் போது பரலோகம் அதை கவனித்து கொண்டே இருக்கிறது. அதனால நமக்கு என்ன நன்மைன்னு சொன்னா, நமக்கும் சில நேரத்துல சோர்வுகள், பலவீனங்கள், சில கஷ்டமான பாடுகள் நிறைந்த சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கும் வரும். அப்பொழுது கர்த்தர் நமக்கு பாதுகாப்பா இருப்பார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். எளிய மக்கள் மேல் நினைவுள்ளவர்களாய் நாம் இருக்கும்போது, நமக்கு ஒரு பாடுகள் வரும்போது அந்த பாடின் மத்தியில அநேகரை கர்த்தர் நமக்கு ஆதரவாய் எழுப்புவார், நம்மை ஆசீர்வதிப்பார். யோபுவை குறிச்சு ஒரு வார்த்தையை சொல்றேன் பாருங்க. யோபு தன் சிநேகிதர்களுக்காக ஜெபம் பண்ணினார். யோபுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினாராம். நாம மற்றவர்கள் மேல சிந்தை வைக்கும் போது நமக்கு அது பலனாய் வரும். நம்முடைய ஆபத்து நேரத்துல நமக்கு பரலோகத்தின் நன்மைகளை பரிபூர்ணமாய் கர்த்தர் கொடுத்து, தடையில்லாமல் கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். அதனால இந்த வார்த்தையின்படி சிறுமைப்பட்ட ஜனத்தின் மேல் நினைவு கூர்ந்து அவர்களுக்காய் ஜெபித்து அவர்களுக்காய் உதவி செய்யும் போது, நமக்கு தீங்கு வரும்போது கர்த்தர் நமக்காக இறங்கி வந்து நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் நம்மை விட்டு மாற்றி நம்மை விடுவிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலும் நீங்க கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல இப்படி நல்ல ஒரு ஆலோசனை நீங்க கொடுத்திருக்கீங்கப்பா. நாங்களும் சிறுமைப்பட்ட மக்கள் மேல் நினைவா இருந்து எங்கள் சிறுமையிலே பரலோகம் எங்களுக்காய் திறக்கும்படி, பரலோகத்து நன்மைகள் எங்க குடும்பத்துல நிறைவாய் வந்து சேரும்படி இந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளும் பிள்ளைகளை நம் மனதார வாழ்த்துகிறேன். பெரிய காரியங்களை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.